களனி பல்கலைக்கழகத்தில் இன்று புதிய வேலை திட்டம் ஒன்று நடைபெற்றது. கம்மெத vforce let's move up ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
Let's move up.
பல்கலைக்கழக மாணவர்களிடம் பல்வேறு திறமைகள் இருக்கின்றன. அவர்களை அடையாளம் கண்டு தலைமைத்துவம், திறன் மேம்பாடு உள்ளிட்டவற்றின் ஊடாக அவர்களை உயரத்திற்கு அழைத்து செல்வதே இதன் நோக்கமாகும். களனி பல்கலைக்கழகத்தின் தொடர்பாடல் மற்றும் ஊடகப் பிரிவு கம்மத் விஃபோர்ஸுடன் கைகோர்த்து இதற்கு பங்களிப்பு நல்கியது. நடைமுறை செயற்பாடுகளுடன் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்தில் பட்டதாரி மாணவர்கள் பலரும் பங்கேற்றனர். களனி பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் நிலாந்தரி சில்வா, வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மத தலைவருமான சிவன் டேனியல் ஆகியோரின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
මේ V-Force වැඩ සටහනට සම්බන්ධ වෙලා අපේ විශ්වවිද්‍යාලයේ ඉන්න එන්න ඉන්න ඒ සිසුන්ගෙන් මේකට සම්බන්ධ වෙලා නායකත්වය දියුණු කරගන්න, එයාලගේ හැකියාවන් මේ වැඩසටහනට එකතු කරගන්න අපිට කැලණිය විශ්වවිද්‍යාලය මේ තෝරාගත්ත එක සම්බන්ධයෙන්.
எமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்காக அவர்களின் தலைமைத்துவ திறன்களை வளர்ப்பதற்காக இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்க முடியும் என நாம் நினைத்தோம். அந்த வேலைத்திட்டத்தை செய்வதற்கு களனி பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்தமை தொடர்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். களனி பல்கலைக்கழகத்திற்கும் கம்மத விஃபோர்ஸுக்கும் இடையில் இதன்போது புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.
Let's move up. අපි අනාගතය දකිනවා නම්, අනාගතය කරා අපි ගමන් කරනවා නම් ඒ අනාගතය පැහැදිලිව දකින්න ඕන.
Let's move up. எதிர்காலத்தை பார்க்க வேண்டுமாயின், எதிர்காலம் நோக்கி நகர வேண்டுமாயின் அது தொடர்பான தெளிவான புரிதல் நம்மிடம் இருக்க வேண்டும்.
නමුත් අපි එහෙම ඒ සිහින දකින්න එක විතරක් මදි.
கனவு காண்பது மாத்திரம் போதுமானதாக அமையாது. அதற்காக உழைக்க வேண்டும், சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ඒ වෙනුවෙන් අපි වැඩ කරන්න ඕන. ඒ වෙනුවෙන් අවස්ථා වලින් ප්‍රයෝජන ගන්න ඕන.
அவ்வாறானதொரு சந்தர்ப்பமே let's move up.
අනේ එහෙම අවස්ථාවක් තමයි Let's Move Up.
தற்போது இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கும் சென்று அங்குள்ள மாணவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ඔබලාට මේ අවස්ථාව ලබා දෙනවා වගේම තවත් විශ්වවිද්‍යාල වලටත් ගිහිල්ලා අපේ රටේ තරුණ තරුණීන්ට මේ අවස්ථාව ලබා දෙන්න.
கலாநிதி ரணில் சுகததாஸ் உள்ளிட்ட நிபுணர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினர். களனி பல்கலைக்கழகத்தினால் தயாரிக்கப்பட்ட பாடல் ஒன்றை எம் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் ஏற்றுக்கொண்டமை சிறப்பம்சமாகும். பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் இன்றைய நிகழ்வு நிறைவுக்கு வந்தது.